தருமபுரியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ மணி இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதேபோல் விசிக கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அப்போது திருமண மேடையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியதாகவும், அதில் அடுத்த ஆண்டும் நாம் எதிர்கொள்ளும் தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டுள்ள தீய சதி செயலை தேர்தல் ஆணையம் செயல்படுத்தியுள்ளதை முறியடிக்க வேண்டும் என்று பேசியதாக கூறினார். நாம் நடத்திய கூட்டத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக கலந்து கொள்ளவில்லை எனவும், எடப்பாடி பாஜகவிற்கு பயப்படுகிறார் எனவும் குறிப்பிட்டார். மேலும் திராவிட மாடலின் ஆட்சி ஏழாவது முறையாக அமையும் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அமைச்சர் சிவசங்கர், மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை, சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது. ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில் நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அங்கே உரையாற்றியிருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும், உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும். பதற்றமில்லாத சூழலில் தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது.
இதைத் தொடர்ந்து பேசிய திருமாவளவன், நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை விட வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதுதான் மிக முக்கியம் என தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் திமுக வெற்றி பெற விசிக தயாராக இருக்கிறது என்றும், திமுகவின் வேகத்திற்கு விசிக சென்று மீண்டும் ஸ்டாலினை முதலமைச்சராக நாம் பாடுபடுவோம் என தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் நமது கூட்டணிதான் வெற்றி பெறுவோம் எனவும், வலதுசாரி அரசியலுக்கு இடமில்லை என்றும், பிற்போக்கு சக்திகளுக்கு இடமில்லை என்றும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பெற்ற வெற்றியை விட வரவிருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் பெறவிருக்கிற வெற்றிதான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகவே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் களப்பணியாளர்களோடு ஈடு கொடுத்து வீரியத்தோடு பணியாற்ற சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். அந்த உறுதியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களோடு அவர்கள் பாய்கிற வேகத்திற்கு இணையாக ஈடாக விடுதலை சிறுத்தைகளும் களத்தில் நிற்போம், வெற்றியை குவிப்போம். மீண்டும் அண்ணன் தளபதி அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராய் நாற்காலியில் அமர வைப்போம். அதன் மூலம்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோர் கண்ட கனவை நாம் நனவாக்கிட முடியும். இல்லையேல் நாம் பெரும் சவால்களை சந்திக்க நேரிடும். வலதுசாரிகளின் கைகள் ஓங்கும். அதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு துணையாக நிற்கிறார்கள்.